வணக்கம் ஐயா.
வாப்பா துரைக்கண்ணு வா. எப்பா இந்த ஊருக்கு வந்தவன் எனக்கு ஒரு போன் பண்ணக்கூடாது?
மன்னிக்கணும்யா, 2 நாளா என்னமோ ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி பேங்க் எல்லாம் மூடிட்டாங்க, வியாபாரமே செய்ய முடியல. அந்த விஷயமா அலைஞ்சிட்டு இருந்தேன். இல்லைன்னா உங்களை பார்த்திருப்பேன்.
அதே ஸ்ட்ரைக்ல தான் நானும் என் மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருக்கேன். இத பாரு, என்ன இந்த நிலைக்கு ஆளாக்கின என் அப்பன் முருகனுக்கு என்னோட காணிக்க. வருஷ பிறப்பு அன்னைக்கு கோவில்ல கும்பாபிஷேகம் அன்னைக்கே என்னுடைய தெய்வத்து தலையில இதை சூட்ட போறேன். எப்படி இருக்கு?
ஐயா சொல்லணுமா, உங்களாட்ட பெரிய மனசு படைச்சவங்களாலதான் இது மாதிரி காரியம் எல்லாம் செய்ய முடியும்.
எஸ் சார், இதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஐயா 40 லட்சம் ரூபா இருக்குங்களா?
50 லட்சம் ரூபாய்க்கு மேல பெறும்.
அடே
இதுல இருக்கிற பல கற்கள் லட்ச ரூபாய் பெறும்.
Sir, ticket ready.
S,
Evening ஃபிளைட்ல கல்கட்டா போயிட்டீங்கன்னா இம்மீடியட்டா லிங்க் ஃபிளைட் ரெடியா இருக்கு.
ஐ see. உடனே நீங்க பிரயாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யுங்க.
Yes sir.
ஐயா, வெளியூர் பயணமா?
வெளிநாட்டு பயணம். துரைக்கண்ணு, ஹாங்காங்ல இருக்கிற நம்ம பிரான்ச்ல ஒரு தவறு நடந்து போச்சு. அதனால நம்ம மேனேஜரை போலீசார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உடனே நாங்க போக வேண்டியிருக்கு. அதுக்காகத்தான் உன்னை இங்க வர சொன்னேன். நான் திரும்ப வர்ற வரைக்கும் இந்த பொருளை பத்திரமா பார்த்துக்கணும்.
ஐயா உங்ககிட்ட சாதாரணமா வேலை செஞ்சு உங்க உதவியால நான் மனுஷனானவன். இதுல எவ்வளவு சிரமம் இருந்தாலும் நீங்க ஒரு பொறுப்பை ஒப்படைக்கும் போது நான் தட்டி கழிக்க முடியுமா? பத்திரமா பாத்துக்கிறேங்க.
Thank you. இதுல உனக்கு ஒரு சிரமமும் இல்லை. ஸ்ட்ரைக் முடிஞ்ச உடனே உன்னுடைய பேங்க் லாக்கர்ல இதை வச்சிரு, பயமே இல்லை.
நீங்க எப்ப சார் ஹாங்காங்ல இருந்து திரும்புவீங்க?
ஹாங்காங் பிசினஸ் ஒழுங்குபடுத்திட்டு தான் நான் வரணும். ஆனா எப்படியும் வருஷ பிறப்புக்கு முதல் நாள் வந்துடுவேன். ஏன்னா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நான் இருந்தாகணுமே. என்ன துரைக்கண்ணு மரேகா, இனிமே நான் நிம்மதியா போயிட்டு வருவேன். என்ன பொறுத்த மட்டும் பேங்கை விட நாணயமான ஒரு இடம் உண்டுன்னா அது ஒப்ப துரைக்கண்ணு தான்.
டிரைவர், என்னயாச்சு?
ஐயா, மெக்கானிக் வராம ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
என்னையா காரை நீ மெயின்டைன் பண்றது? மாசத்துக்கு 15 நாள் ஒர்க் ஷாப்ல கொண்டு போய் விட்டுற, அவசரத்துக்கு உபயோகப்பட மாட்டேங்குது ஐயா. இந்த பணம், காரை ரிப்பேர் பண்ணி மெட்ராஸ் எடுத்துட்டு வா.
சரிங்க.
ரேகா, ஏதோ வண்டி வருது, அதை புடிச்சு போயிடலாமாமா? வா.
ஏயா, நடு ரோட்ல நிக்கிறிய, உனக்கு அறிவு இருக்கா?
இல்ல
சார், இடம் இல்ல.
இடம் இல்லையா? இந்த பஸ் என்ன வேலை? பருவ பொண்ணை வச்சுக்கிட்டு பரிதாபமா நடுக்காட்டுல நின்னுட்டு இருக்கிற இடம் இல்ல நான் சொல்ல ஏறுமா?
சார், ஓவர்லோடு பிடிச்சா என் வேலை போயிடும்.
நவரியா நவுது தொலையா நவரியா நவரியா போய் அர்ஜென்ட் போயா. எழுதிரியா எழுதிரி எழுதிரி வாயா வாயா போய் உட்காருமா உட்காரு உட்காருமா.
பஸ் வர சத்தம் கேக்குது, அந்த பஸ் தான் நினைக்கிறேன்.
கரெக்ட். மணி 1 ஆகுது, அதே பஸ் தான். வண்டி எடு.
நம்மள விட்டுருங்க. எனக்கு இந்த சைக்கிள்ல இருக்கிற பூட்டு டைனமா இப்படி திருடி தான் பழக்கம். அந்த பஸ்ல எல்லாம் முடியாது. நான் என்ன வெளியில நிக்கிறேன், நீங்க பொட்டியை தூக்கி போடுங்க, நான் எடுத்துட்டு ஓடிடுறேன்.
வண்டி ஏறா
போடா முட்டாள். இந்த பஸ்ல தான் 25 லட்சம் ரூபாய் பிளாக் மணியை ஒருத்தன் பெட்டியில கொண்டு வர்றான்.
கரெக்ட். அதோட நம்ம 3 பேரும் பெரிய பணக்காரர் எல்லாம் வண்டி எடு. இதை விட 10 லாட்டரி டிக்கெட் வாங்கி வச்சுக்கலாம். முகமூடி போட்டுக்க, முகமூடி போட்டுக்க.
யார் நீ?
ஏய்,
யாரா நீ? ஐயோ,
டிரைவர், ஜீப்பை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இரு. ஏய்,
பஸ் எங்க போகுது?
எல்லாரும் நான் சொல்றத கவனமா கேளுங்க. மெயின் ரோட்ல இருந்து 15 மைல் தள்ளி நடுக்காட்டுக்குள்ள வந்திருக்கோம். நீங்க என்னதான் கத்துனாலும் கதறினாலும் என்னன்னு கேட்க எந்த நாதியும் கிடையாது. ஒழுங்கா கையிலையும் காதலையும் போட்டிருக்கிறத மரியாதையா கழட்டி கொடுங்க. ஒருத்தர் தப்பு செஞ்சாலும் எல்லாருடைய உயிருக்கு ஆபத்து.
கழட்டு கழட்டு, தாலி கயிறை தவிர தங்கத்தெல்லாம் கழட்டு.
My son, நீ தைரியசாலிதான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக எல்லா உயிர்களையும் பலி கொடுக்க முடியுமா? போன பொருள்கள் திரும்பி வர்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. ஆனால் உயிர்கள் அப்படி இல்லை. கர்த்தரை நம்பு.
சீக்கிரம்.
இவ்வளவு வலையில ஏன் கையில மாட்டிக்கல?
கொடு. காதுல இருக்கிறதையும் கழட்டு, அதையும் கழட்டு.
உள்ள இருக்கிற தங்க அருணா கூட கழட்டு. கழட்டு. ஏய் பையா கழட்டுறா. ஏய் அன்றாயிரம் கழட்டாரா. நீயா? எங்க போற? ஓ வச்சிருக்கிற பொட்டி எங்க? 25 லட்சம் ரூபாய் வச்சிருக்கிற பொட்டி எங்க? எங்க இருக்கு? இந்த இருக்கு, மாட்டிக்கிடுச்சு, பொட்டி மாட்டிக்கிடுச்சு.
அப்பா, அப்பா,
ரேகா, ரேகா, என் நாணயம் போயிடுச்சுமா. முதலாளி என்ன நம்பி கொடுத்த பொருள் பறி போயிடுச்சுமா.
கவலைப்படாதீங்கப்பா. என் உயிரை கொடுத்தாவது அந்த திருடன்களை கண்டுபிடிக்கிறேன். உங்க நாணயத்தை நான் காப்பாத்துறேன்ப்பா.
நீ உன் உயிரை கொடுக்க வேண்டாமா, இவன் உயிரை நீ காப்பாத்துமா. இவனுக்கு தெரியும் அந்த திருட யாருன்னு. இவனை வச்சு அவனுங்களை கண்டுபிடிச்சு ஏன் நாணயத்தை நீ காப்பாத்துவியாமா?
நிச்சயம் காப்பாத்துறேன்ப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. யாராவது கூட்டிட்டு வர.
வேண்டாமா, வேண்டாம். இந்த நிலையில என்ன விட்டுட்டு போயிடாதம்மா, என்ன விட்டுட்டு போயிடாத. ரேகா, முதலாளி வெளிநாட்டுல இருந்து வந்ததும் இந்த பொருளை அவரு கொடுத்த மாதிரியே திருப்பி கொடுத்துடணுமா? இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா முதலாளிக்கு மட்டுமல்ல யாருக்குமே தெரிய வேண்டாமா? ரேகா, பேங்கை விட நாணயமானவன் என்ன நம்புனாருமா? அந்த நம்பிக்கையை சிதறடிச்சிடாதம்மா, சிதறடிச்சிடாத.
யார் அது? என்ன ஆச்சு?
ஐயா, இவருக்கு கையில குண்டடிப்பட்டு மயக்கமா இருக்காரு. இவரை காப்பாத்துறதுக்கு கொஞ்சம் உதவி பண்றீங்களா?
அப்படியா? எங்க அடிபட்டு இருக்கு?
எப்படி இருக்கு?
இப்படி வாம்மா, உள்ள போய் சீக்கிரமா வெந்நீர் போடமா. நான் காட்டுக்கு போய் பச்சைல கொண்டாந்து.
அவருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லையே?
ஆனால் தாமா சொல்றேன், சீக்கிரமா வெந்நீர் போடு, நான் சீக்கிரம் வந்துடுறேன். இனிமே ஒரு பயம் இல்லம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பி கண்ணை முழிச்சிருவார்.
ரொம்ப நன்றிங்க.
நான் எங்க இருக்கேன்? இது
பயப்படாதீங்க, நான் உங்க பக்கத்துல தான் இருக்கேன்.
நீயா?
பயப்படாதம்மா, பசி மயக்கம். உள்ள பானையில கஞ்சி வச்சிருக்கா, போய் எடுத்துட்டு வா போ. கொஞ்சாதி தேவையா தம்பி? உள்ள கஞ்சி எடுக்க இப்ப வந்துடுவா.
என் பொஞ்சாதியா?
அப்ப பொஞ்சாதி இல்லையா?
அவ யாரோ நான் யாரோ.
ஆச்சரியமா இருக்கு தம்பி. உன் உயிரை காப்பாத்த அந்த பொண்ணு துடிச்ச துடிப்பு இருக்கே, அது பொஞ்சாதியை தவிர வேற யாருக்கும் வராதுப்பா.
இந்தாங்க.
வேண்டாம்,
அப்படி சொல்லாதீங்க, வெறும் வயித்தோட இருக்க கூடாது. பிளீஸ் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றி.
அவர்கிட்ட சொல்லுங்க. தாத்தா, நீங்க எனக்கு இன்னொரு உதவி செய்யணும்.
என்னம்மா என்னம்மா செய்யணும்?
எங்க அப்பா இறந்துட்டாரு. அவரை அடக்கம் பண்றதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்.
ஆமா, அவருடைய உடல் எங்க இருக்கு?